சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா தமிழை வந்துட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க காவியானந்தினி அப்புறம் அந்த எம்எல்ஏ குடும்பம் எல்லாரும் வந்துடுறாங்க. வெளியே பார்த்தா காரு நிக்குது. மாப்பிள்ள, நீங்க கேட்ட காரு வெளியே இருக்கு, இந்த காரை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாமனார் வந்து கார் கீயை வந்துட்டு நம்ம போஸ் கிட்ட கொடுக்கவும் இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வாயை பொழுக்குது. ஏ கார் வெளியே நிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போகுது. பார்த்தா வெளியே காரை நிக்குது. சித்ரா பாத்தியா, சித்ரா காரை பாத்தியா எம்பிட்டு பெருசா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொழந்துகிட்டு இருக்குங்க. இங்கிட்டு பார்த்தா சாவித்திரி தாமரையும் வயிற்றுச்சல்ல நிக்குதுங்க. சரி சரி முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, காரை பார்த்ததெல்லாம் போதும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு மணமேடையில உட்கார்ந்துருக்காங்க. காவியாவும் போஸும். போஸ் வந்து காவியா கிட்ட வளைஞ்சுக்கிட்டு இருக்கான், நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா அப்பத்தா வந்து இவளுக காசுன்னவும் வாய பொழுக்குறாளுக, காரை பார்த்ததும் போய் விழுந்துட்டாளுக பாத்தியா, விட்டா இவளுகளே காரை ஓட்டிட்டு போயிருவாளுகளை போல, புள்ளையே வேணான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேய் பிசாசா இருக்காளுக அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்துட்டு, ஈஸ்வரி நான் சொன்ன மாதிரியே உன் மகனுக்கு நான் ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொன்னேன்ல, அது மாதிரி நான் ஒரு கோடி ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்ல வந்து கையெழுத்து போடுறதுக்காக ராஜாங்க போறாரு. கரெக்டா தமிழோட காலேஜ்ல இருந்து தமிழ் காலேஜ் மேம் ஓடி வர்றாங்க. ஒரு நிமிஷம் சார் நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஈஸ்வரி வந்து, எதுக்குங்க இப்ப நேரங்கட்ட நேரத்துல வந்து நிப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போது, சுபகாரியம் நடக்கிற இடத்துல எதுக்குங்க நீங்க வந்துட்டு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஈஸ்வரி வந்து கத்திக்கிட்டு இருக்கு. நான் ஒன்னும் பிரச்சனை பண்ண வரலாமா, உண்மையை சொல்ல வந்தேன். நம்ம சிறுமலை போன இடத்துல உங்களை வண்டு கடிச்சப்போ உங்களுக்கு மருந்து எடுத்துட்டு வந்தது தமிழ்ச்செல்விதான் சார் அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா எதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என் புள்ள அம்புடு கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்தா நீ எப்படி அசால்ட்டா தமிழ்ச்செல்வி தான் எடுத்துட்டு வந்தான்னு சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி கத்துது. ஒரு நிமிஷம் நான் சார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட காலேஜ் மேம் கல்பனா வந்து சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, சார் இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுக்க போனா, மருந்து எடுத்துட்டு வர்ற வழியில இந்த போஸ் தான் வந்துட்டு தமிழ்ச்செல்வி தலையில அடிச்சுட்டு ஆஹ் அவ கையில உள்ள மருந்தை வாங்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டுட்டு ராஜாங்க அதிர்ச்சி ஆயிடுறாரு. சார் இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி வந்து நான் தான் மருந்து எடுத்தேன், அது மட்டும் இல்லாம என்னை அடிச்சு போட்டுட்டு போஸ் மருந்தை புடுங்கிட்டு போயிட்டதா சொன்னாங்க, அதனால இதுக்கு ஆதாரமா வந்துட்டு எனக்கு சிலது வேணும் அப்படின்னு தமிழ் வந்து எங்க கிட்ட கேட்டுக்கிட்டதுனால நாங்க வனத்துறையினர்கிட்ட போன் பண்ணி அங்க விலங்குகளை கண்காணிக்கிறதுக்காக வச்சிருந்த கேமராவை நாங்க எடுத்து பார்க்க சொன்னோம். அதே மாதிரி அவங்க பார்த்தா அதுல இந்த காட்சியெல்லாம் பதிவாயிருக்கு. அவங்க கிட்ட கேட்டுட்டு தான் நாங்க இந்த வீடியோவை கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட காலேஜ் மேம் கல்பனா சொல்லவும் இதை கேட்டுட்டு ராஜாங்க அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்னம்மா அது அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மாமா நான் தான் எடுத்துட்டு வந்தேன், என் பின் தலையில யாரோ அடிச்ச மாதிரி இருந்துச்சு. இத சொன்னா யாரு நம்புவா, அதனாலதான் எனக்கு வேற வழி இல்ல, நான் எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது வந்துட்டு போச போட்டு அடிக்கிறாரு, ராஜாங்கமும் அடிக்கிறாரு. சார், இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு எங்க காலேஜ் சார்பா போற விருதும் போகக்கூடாது. அது மட்டும் இல்லாம நீங்க கொடுக்கற ஒரு கோடி ரூபாய்க்கு இவர் தகுதியான ஆள் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா போலீஸ் வர்றாங்க. வனத்துறையில இருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க, ஒரு பொண்ணை காட்டுல அடிச்சதுனால இவரை கைது பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போச தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போறாங்க. காவியா வந்து, அயோக்கிய ராஸ்கல், எனக்கு தான் பொய் சொன்னா உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, என்கிட்டயே இப்படி பெரிய பொய்ய மறைச்சு இப்படி பெரிய ஃப்ராடா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவியா திரும்பவும் போஸ் அடிச்சுட்டு மாலையை கழட்டி போட்டுட்டு எம்எல்ஏ சிற்றரசை கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து தமிழ்கிட்ட வந்து ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாரு. சேது வந்துட்டு தமிழை கட்டி பிடிக்கிறாங்க. சார், நாளைக்கு நீங்க தமிழ் செல்வியையும் சேது சாரையும் கூட்டிக்கிட்டு எங்க காலேஜுக்கு வாங்க, விருது ரெண்டு பேத்துக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இத பார்த்துட்டு சேதுவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சேது வந்து தமிழ்கிட்ட ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாரு. அப்பத்தா வந்து என் புள்ள உசுரை காப்பாத்தி கொடுத்துருக்கடி, நீ கெட்டிக்காரு தாண்டி, திரும்ப திரும்ப என் புள்ளையோட மானத்தையும் உசுரை காப்பாத்திக்கிட்டு இருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து தமிழை கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. மோகனா எல்லாருமா நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ஆஹ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மறுநாள் ஆகிருது. சேது, ராஜாங்கம், தமிழ் மூணு பேருமே அந்த விருது வழங்குற விழாவுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ராஜாங்கம் வந்து தமிழுக்கு வந்துட்டு ஸ்காலர்ஷிப் கொடுக்கற விழால வந்து பேசுறாரு. இவங்க நீங்க நிக்கிறது என் மருமக தான், ரொம்ப துணிச்சலான பொண்ணும் தைரியமான பொண்ணும் கூட அப்படின்னு சொல்லிட்டு தமிழை ரொம்ப பாராட்டி பேசுறாரு. காட்டுக்குள்ள ஒரு ஆளா போயிட்டு அதுவும் தான் வயித்துல குழந்தை இருக்கிறத கூட கருதாம போய் அந்த மருந்து எடுத்துட்டு வந்ததுக்கு என்னோட மருமகளுக்கும் இந்த காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிற தமிழ்ச்செல்விக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழுக்கு நன்றியெல்லாம் சொல்லிட்டு ஸ்காலர்ஷிப்பை கொடுக்குறாரு. இத பார்த்துட்டு சேது ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் காலேஜ் சார்பில் வந்துட்டு தமிழுக்கு வந்து இந்த மாதிரி விருதெல்லாம் கொடுக்குறாங்க. ராஜாங்கமும் ரொம்ப சந்தோஷமா தமிழை பாராட்டி ஆசீர்வாதம்லாம் பண்றாரு ரெண்டு பேரையும். அப்புறம் டாக்டர் சொல்றாங்க, சார் நீங்களே வந்து எங்களோட ஸ்கேனிங் மிஷினை ஓபன் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சேதுவும் ராஜாங்கமும் சரி நாங்க வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அங்க ஸ்கேனிங் மிஷின்லாம் வந்ததை பார்த்துட்டு ஓபன் பண்ணி வைக்கிறாங்க. சரி தமிழ் தான் இப்போ பிரெக்னண்டா இருக்காங்கல்ல, அவங்களுக்கே இப்போ எங்களோட முதல் டெஸ்ட் எடுத்துருவோம், தமிழ்ச்செல்வி நீ வந்து படுமா, நீங்க உங்க குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட காலேஜ் மேம்லாம் சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சேதுவும் நிக்கிறாங்க.
அங்க பார்த்தா ஆஹ் தமிழுக்கு வந்து ஸ்கேன் பண்றாங்க. தமிழ் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ரெட்டை குழந்தை தெரியுது. டாக்டர் வந்துட்டு, சார் உங்க மருமக ரெட்டை வாரிசு சுமந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் இது கேட்டுட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. சேதுவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னம்மா சொல்றீங்க, ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டுக்கிட்டு இருந்த தமிழுக்கும் வந்துட்டு எனது என் வயித்துல ரெட்டை குழந்தை உருவாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு டாக்டர் சொல்றாங்க, ஆமா சார் நீங்களே என் குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவியில வந்துட்டு இந்த குழந்தையோட ஸ்கேனிங்லாம் காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு ராஜாங்க ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சேது கண் கலங்கி அழுகுறாரு தன்னோட குழந்தைய வந்துட்டு டிவியில பார்க்கவும். இது அது மட்டும் இல்லாம ரெட்டை குழந்தைன்ற விஷயத்தை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சேதுவும் வந்துகிட்டு இருக்காங்க. தமிழும் அந்த குழந்தையோட வீடியோவை பாக்குறாங்க. ராஜாங்கம் சொல்றாரு, எப்படிமா நீ முதல் தடவை ஸ்கேன் பண்ணும் போது ஒரு குழந்தை தானு சொன்னுச்சு அம்மா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மாமா எனக்கும் அதே குழப்பம்தான், நானும் அப்படித்தான் நினைச்சேன், ஆனா இப்ப பார்த்தா ரெட்டை குழந்தைன்னு சொல்றாங்க, அம்மாச்சி கிட்ட தான் கேட்கணும், அம்மாச்சியும் அம்மாவும் ரொம்ப நேரமா ஸ்கேன் பண்ற இடத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க டாக்டர் கூட, ஒருவேளை அவங்க தான் அந்த விஷயத்த மறைச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், சரி வீட்டுக்கு வா நாம அம்மா கிட்ட போய் கேட்டுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கிட்ட சொல்றாரு. சேது வந்து சந்தோஷத்துல தலகால் புரியாம தமிழை தூக்கிட்டு அப்படியே சுத்த ஆரம்பிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு ராஜாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சார் சார் போதும் சார், உங்க மனைவிய வீட்டுல போய் கொஞ்சுங்க, இங்க வேணாம், அதுவும் அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கல்ல, ரொம்ப கவனமா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. சேது வந்து தமிழை பார்த்துட்டு, நீ உன் என்னை மன்னிச்சிரு தமிழே அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து திரும்ப திரும்ப தமிழ்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.